மலேசியாவில் சிறந்த தொழிலதிபர் கோபால் பச்சையப்பன் டத்தோ பட்டத்தால் கௌரவிக்கப்பட்டார். மலாக்கா ஐயர் ஹெரோப் புகழ்பெற்ற தொழிலதிபரும் சமூக சேவையாளருமான டத்தோ கோபால் பச்சையப்பன் அவர்கள் இருபத்தைந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாலாய் இஸ்தியாட் ஸ்ரீ நெகிரியில் நடைபெற்ற சிறப்பு விழாவில் அரசு மரியாதையான டத்தோ பட்டத்தை பெற்றார். இந்த சிறப்பு விழா இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணி அளவில் இரண்டாம் அமர்வில் நடைபெற்றது. மாநில அரசின் மரியாதைமிக்க சூழலில் டத்தோ பட்டம் வழங்கப்பட்டது. கெடாவை சேர்ந்த டத்தோ கோபால் பச்சையப்பன் அவர்கள் இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று பிறந்தார். தற்போது அவர் ஜொகூர் பக்ரு மற்றும் சிங்கப்பூர் ஆகிய இடங்களில் வசித்து வருகின்றார். தன்னம்பிக்கையுடன் முன்னேறிய அவர் வணிகத்திலும் சமூக சேவையிலும் செய்த சிறப்பான பங்களிப்புக்காக இந்த கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவப்பட்ட எஸ்பிசிஓ குரூப் ஆஃப் கம்பெனி மூலம் தனது வணிகத்தை தொடங்கிய அவர் கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தொழில் உலகில் சிறப்பாக திகழ்ந்து வருகிறார். அவரது நிறுவனங்கள் பல்வேறு நாடுகளில் வெற்றிகரமாக இயங்கி வருகின்றன. சிங்கப்பூரில் S P C O Holdings Private Limited, S P C O Energy Private Limited, S P C O Engineering Private Limited, S P C O Technologies Private Limited, G S Hydraulic Private Limited, G S Offshore Private Limited, G R K Gold Place Private Limited, Lakshmi Place Private Limited, Kuberan Gold Private Limited. மலேசியாவில் S P C O Marine and Offshore S D N B H D, Indonesia P T S P C O Pipeline Service, ஐக்கிய அரபு Emirates Prime S P O Ship Repairing L dot L C. அவரது மனைவி டத்தின் கிஷாலினி நிறுவனங்களின் டைரக்டராக பணியாற்றி வருகிறார். மேலும் அவர் G R K Gold Place Private Limited இரண்டாயிரத்தி பதினைந்து, லக்ஷ்மி பிளேஸ் பிரைவேட் லிமிடெட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, குபேரன் கோல்ட் பிளேஸ் பிரைவேட் லிமிடெட் இரண்டாயிரத்தி நான்கு எனும் நிறுவனங்களை வெற்றிகரமாக முன்னெடுத்து வருகிறார். டத்தோ கோபால் பச்சையப்பன் அவர்கள் வணிக உலகிலும் சமூக சேவையிலும் தன்னார்வமாக பங்காற்றி வருவதால் இளம் தொழில் முனைவோருக்கு முன்மாதிரியாக திகழ்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.